அது காணும் எனக்கு நான் வேண்டுகிற காலம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. நன்றி, வணக்கம்.
இவன் பைத்தியக்காரன். நேற்று யாழ்ப்பாணம் அபிவிருத்தி சங்க கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பேசிய விடயங்கள் அனைவரது மனதிலும் அனைவரது மக்கள் மனதிலும் சரியாக பதிந்திருக்கின்றது. அவர் பேசிய விடயங்கள் அனைத்தும் சரியானது என்று மக்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் பங்கு பற்றிய அரசியல்வாதிகளும் அதில் பணியாற்றிய அரச ஊழியர்களும் அவனை பைத்தியக்காரன் என்றும் சொல்கின்றனர். அவனை இந்த கூட்டத்திலிருந்து வெளியேற்றுங்கள் என்றும் சொல்கின்றனர். உண்மையில் பைத்தியக்காரன் என்பது யார்? அர்ச்சுனா கேட்டதில் தவறு என்ன இருக்கின்றது? யாழ் மாவட்ட செயலகருக்கு உட்பட்டத்தில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பிய விதம், அவர் நடந்து கொண்ட முறை சரியாக இருந்திருக்கின்றது. அவர் கேட்ட விடயங்களில் தவறென்ன இருக்கின்றது என்று பொதுமக்கள் சார்பில் வினா இருக்கின்றது. குறிப்பாக அதிகாரிகள் தங் பக்கம் பிழையில்லை என்றால் அவருக்கு எதிராக ஏன் கொதித்தள வேண்டாம்? ஜனநாயக முறையில் அவர் கேட்கும் கேள்விகளுக்கு உரிய புதலை பதிலை சொல்லலாம். தேவையற்ற விதத்தில் அவரது குரலை அடக்க முனைவதும் அவரை கூட்டத்திலிருந்து வெளியேற்ற முனைவதும் ஒரு ஜனநாயகமாகாது. ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் இந்த நிமிடத்திலிருந்து ஆறு மாதங்களுக்கு முன்பு திரும்பி பார்க்கின்றேன். படிக்க வேண்டுமென்ற கனவின் லட்சியத்திலிருந்து கனத்த மனதுடன் போராடியவாறே விரும்பாமல் பயணித்து விட்டிருக்கின்றது எனது வாழ்க்கை என்றும் பதிவிட்டிருக்கின்றார். இதே நேரத்தில் வடமாகாண மக்களுக்கு அரசாங்கம் ஒதுக்குகின்ற அபிவிருத்தி நிதியை அப்படியே பாதுகாப்பாக வைத்துவிட்டு எந்த அபிவிருத்தியும் செய்யாமல் அதை திருப்பி அனுப்புவது அல்ல உங்கள் தொழில். கிடைக்கப்பெறுகின்ற நிதியை எந்த இடத்துக்கு எந்த அல்ல பகுதிக்கு அபிவிருத்தி நிதி தேவைப்படுகின்றது என்பதை புரிந்து அந்த இடங்களை அபிவிருத்தி செய்வதே பிரதான பணி. அவற்றை முழுமையாக செய்த பின்னர் கணக்கு அறிக்கை காட்ட வேண்டியது உங்களுடைய கடமை. அதனை செய்யாமல் விட்டுவிட்டு மக்களின் பிரீதியாக கேள்வி கேட்பவரை கேள்வி கேட்க விடாமல் அவதூறு செய்வது ஏற்க முடியாத, மன்னிக்க முடியாத தவறாகும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இடம்பெறுகின்ற இந்த மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் முக்கியத்துவத்தை பொதுமக்கள் அனைவரும் விளங்கி வைத்திருக்க வேண்டாம். வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனா பல்வேறுபட்ட திணைக்கள ரீதியான செயற்பாடுகளை சரியான விதத்தில் திணைக்கள தலைவர்களிடம் கேள்விகளை தொடுத்த வண்ணமே காணப்பட்டார். விமர்சன ரீதியான பார்வை ஒரு கட்டத்தில் அரசாங்க உத்தியோகத்தர்கள் கணக்கு வழக்கில் திண்டாடி கொண்டிருந்த தருணங்களில் வைத்தியர் அர்ச்சுனா சரியான கணக்கு வழக்கினை தெரிவித்துக் கொண்டிருந்தார். அமைச்சர் சந்திரசேகரன் சிறப்பான குண இயல்பு ஆளுமை அவரது பார்வையும் பெற்றது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் என்ற வகையில் அவரது செயற்பாடுகள் மிகவும் சிறப்பானதாக இருந்திருக்கின்றன.
அமைச்சர் சந்திரசேகரன் சொன்னார். இவரை போல் பல கேள்விகளை கேட்கின்ற பொழுதுதான் அரசாங்க நிறுவனங்களை சரியாக நெறிப்படுத்த முடியும் என்ற கருத்தையும் வலியுறுத்தியிருந்தார். சில இடங்களில் வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்புடைய செயற்பாடுகளை நேரடியாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா விமர்சித்தார். அங்கிருந்தவர்கள் பலர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தொடர்பாக ஏதோ ஒரு கண்ணோட்டத்தில் அவரை அவதானித்தவாறு காணப்பட்டனர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இடம்பெறுகின்ற இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் முக்கியத்துவத்தை பொதுமக்கள் அனைவரும் வைத்தியர் அர்ச்சுனா என்று உணர்த்திவிட்டார். அதன் செயற்பாடுகள் அபிவிருத்தி சார்ந்து இருக்க வேண்டாம். ஒவ்வொரு திணைக்களங்களையும் அதன் செயற்பாடுகளையும் சரியான விதத்தில் இயங்குகின்றதா என்ற மேற்பார்வை செய்வது கேள்வி கேட்கின்ற உரிமை மக்கள் பிரதிநிதிகளுக்கு உண்டோ. இவ்வளவு காலமும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தை எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்பதற்கும் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மற்ற வைத்தியர் அர்ச்சுனா கூட்டத்தை எவ்வாறு சிறந்த முறையில் பயன்படுத்தி இருக்கின்றார் என்பதற்கும் உதாரணங்கள் இருக்கின்றன. இங்கே இடம்பெறுகின்ற அபிவிருத்தியை செய்யாமல் பாராளுமன்றம் போய் கதைத்து பிரயோசனமில்லை என்பதை திட்ட தெளிவாக தெரியப்படுத்தி இருக்கின்றார். எனவே அபிவிருத்தி தொடர்பான முன்மொழிவுகள் ஒருவரை கொண்டு வருவதற்கு வைத்தியர் அர்ச்சுனா முன்மொழிவை அதை சந்திரசேகர் தலைமையில் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏற்றுக்கொண்டனர். இதில் என்ன விடயம் சிறப்பானது என்றால் அரசியல் தலையீடுகள் இல்லாமல் வீதி அபிவிருத்தி செய்யப்படுவதே. அதேபோல் அனைத்து விடயங்களும் இவ்வாறு கவனத்தில் கொண்டு செயல்பட்டால் எமது பிரதிநிதித்துவம் முன்னேற்ற முடியும் என்றும் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்த விடயம் இவ்வளவு காலமும் ஏன் இடம்பெறவில்லை? உண்மையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு சிறந்த அரசாங்கம் என்பதை இந்த இடத்தில் பொதுமக்களாகிய நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றதா? அல்லது ராமநாதன் அர்ச்சுனாவின் குரல் ஓங்கி ஒலிக்கின்றதா? அதேபோல் வைத்தியர் அர்ச்சுனாவின் கோரிக்கை மருத்துவ ரீதியாக இடம்பெற்ற பிழை ஊழலை உரிய தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதனை நிறைவேற்றுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த நாடு அனைத்து துறைகளிலும் முன்னேறும். ஊழல் ஒழிக்கப்படுவதற்கு முதலாவது மணியாக இதனை அடிக்க வேண்டாம். அத்துடன் ஊழல்வாதிகள், வைத்தியத்துறையில் இருக்கின்ற ஊழல்வாதிகள் களையப்பட வேண்டாம். உண்மையில் யாழ்ப்பாணத்தில் வைத்திய மாஃபியா என்று சொல்லப்படுகின்ற இதனை முற்றாக ஒழிக்க வேண்டாம். இதன் நிர்வாகத்தை மாற்றியமைக்க வேண்டாம். யாழ்ப்போதன வைத்தியசாலையில் தற்பொழுது கடமையில் இருக்கின்ற பணிப்பாளர் உரிய தகமைகளின்றி வந்தவர் என்பதையும் சபையில் சுட்டிக்காட்டிய அர்ச்சுனா ராமநாதன் போஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற முறையில் மஹிந்தவின் காலத்தில் கொண்டு வரப்பட்டவர் என்பதையும் அவர் தெளிவூட்டல் வழங்கியிருந்தார். இதனை தெளிவுபடுத்தியதன் மூலம் ஒரு அரசியல் சார்ந்த நியமனம் என்பதை சபையில் ஒரு வகையில் மறைமுகமாக தெரியப்படுத்தியிருந்தார். உண்மையில் ஒவ்வொரு பொதுமகனும் செலுத்துகின்ற வரிப்பணத்தில் அது பெறுமதியை உணர்ந்தால் போல வைத்தியர் அர்ச்சுனா அதை திணைக்கள ரீதியான கணக்கு வழக்குகளை மிக துல்லியமாக சிறிய நேரங்களில் பார்த்து செலவழித்த பணம் எவ்வளவு, செலவழிக்காத பணம் எவ்வளவு என்று விழாவாரியான கேள்விகளை கேட்டார். ஒரு கட்டத்தில் பத்து நாட்களுக்கு இவ்வளவு மில்லியன் பணத்தை நீங்கள் செலவழிப்பீர்களா என்று கேட்டார். அந்த இடத்தில் அனைவரது எதிர்பார்ப்பும் கிளப்பியது. உண்மையில் அரசு அதிகாரிகள் மக்கள் வரிப்பணத்தை சரியாக செலவழிக்க வேண்டும், அவசரப்பட்ட திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டோம் என்பதற்காக பத்து நாட்களில் பத்து மில்லியன் செலவழிக்கின்றார்கள். சில இடங்களில் பத்து நாட்களில் முடிய வேண்டிய வேலைகள் வருடம் முழுக்க தொடர்ந்து செல்கின்றது, அரைகுறையாக நிற்கின்றது. நிறைவேறாமல் பூரணமாக செவ்வனவே அந்த வேலை இடம்பெறாது எண்மையில் சபையில் போட்டுடைத்தார். பணத்தை செலவழிக்க வேண்டும் என்பதற்காக செலவழித்து நூறு நிறைவை காட்டுகின்றார்கள் என்பதை பொதுமக்கள் அனைவரும் வைத்தியர் உணர்த்தினார். இங்கே அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களின் செயல்பாடு ஊழலுக்கு எதிராக இருந்தது. அனைவரும் உணர்ந்து கொண்டனர். டக்ளஸ் தேவானந்தா தலைவராக இருந்த காலத்தில் இவ்வாறு கதைத்தால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவை பிடித்து வெளியில் விட்டிருப்பார். முன்பிருந்த அரசாங்க காலத்திலிருந்த கருத்து சுதந்திரம் இல்லாமை தொடர்பாக கதைத்துக் கொண்டார். இருந்த பொழுதிலும் அமைச்சர் சந்திரசேகரன் சிறப்பான முறையில் அனைத்து அரசாங்க நிறுவனங்களையும் சரியான விதத்தில் அதன் செயற்பாடுகள் ஆராய வேண்டும் என்ற எண்ணத்தோடு முழுமையாக கேட்டறிந்த வண்ணம் இருந்தார். பிழையான விதத்தில் வீண் செலவு செய்யாமல் பணத்தினை உரிய பெறுமதியோடு காத்திரமான செயற்பாடுகள் செய்ய விரும்புவதாக காணப்பட்டார். ஒரு சிறந்த முன்மாதிரியான மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டமாக முதலாவது கூட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. உண்மையில் வேலை செய்யாமல் பணத்தினை பெறுவது இதன் மூலம்தான் நமது நாடு அகலப்பாலத்தில் சென்றது. எங்கு ஊழல் எதிலும் ஊழல், இனிவரும் காலங்களில் எதுவும் சரிவராது என்பதை காட்டி கூறுவதாக அமைந்திருக்கிறது. அநீதிக்கு எதிராக எங்கிருந்து யார் வேண்டுமானாலும் மக்களுக்காக குரல் கொடுப்பதில், மக்கள் நலன்களை மேம்படுத்த உதவி செய்வதில் எந்த தவறும் இல்லை. கடந்த பதினைந்து வருடங்களாக போலியான தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு அரசியல்வாதிகளை தங்கள் கைக்குள் போட்டுக்கொண்டு எமது மக்களின் முன்னேற்றங்களுக்கு பெரும் தடையாக இருப்பவர்களும் இந்த புலம்பெயர் பண முதலைகளும் அறப்படித்த சில அதிமேதாவிகளும். இந்த ஊழல்வாதிகள், அநீதிகள், அதிகார துஷ்பிரயோகங்கள் செய்பவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்காமல் அவர்கள் செய்யும் தவறுகளை எல்லாம் பூசி மெழுகி மக்களை முட்டாளாக்கி யார் யாரெல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக முழங்குகின்றார்களோ அவர்கள்தான் இந்த கண்ணியவான்கள். மக்கள் இவர்களை இனிமேல் அடையாளம் கண்டு கொள்ளட்டும்.